Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, காத்திருந்தாய் நடக்கவில்லை, கேட்டு பார்த்தாய் கிடைக்கவில்லை, அழுதும் பார்த்தாய் ஆறுதல் இல்லை. உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் எடுத்து விட்டாய், ஆனால் வெற்றி பெறவில்லை. இனி செய்வதற்கு என்று ஒன்றுமே இல்லை. நெருங்கிய நண்பர்கள் என்று ஒரு முறை கேட்டும் விட்டாய், அவர்களும் அவ்வளவுதான், இனி என்ன செய்வது என்று கூறியும் விட்டார்கள். எனவே நீ ஒரு முடிவிற்கு வந்து விட்டாய். இனி என்ன நடந்தாலும் நடக்கட்டும் என்று முடிவிற்கு வந்து விட்டாய். உன் மனதில் இனி எல்லாம் நடக்கப் போகிறது என்ற மன அழுத்தம் உன்னுள் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் அம்மாவின் மகிமையை மறந்து விட்டாய் அல்லவா? நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் எனக்கு எதிராகவே நடக்கின்றது, எல்லாம் போய்விட்டது என்று அழுது கொண்டிருக்கிறாய். யார் கூறியது குழந்தையே எல்லாம் முடிந்துவிட்டது என்று? இதுதான் உன் விதி என்று கூற மானுடர்கள் யார்? அத்தனையும் மாற்ற உன் அம்மாவால் முடியும் என்பதை மறந்துவிட்டாய். உன் கண்கள் முன் நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து கொண்டு மட்டுமே இரு. ஒரு வேடிக்கையாளனாக உன் வாழ்வை நீதான் வாழ வேண்டும். ஆனால் பிரச்சனை அதிகரிக்கும் போது உன் வாழ்வில் இருந்து வெளியே வா. மூன்றாம் நபரை போல் உன் வாழ்வை நீயே தள்ளி இருந்து பார். மனிதர்கள் ஆடும் ஆட்டம் உனக்கு தெரியும். எத்தனை சதி செய்கிறார்கள், எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய். உன் பிரச்சனையிலிருந்து பார்க்கும்போது உனக்கு எந்த தெளிவும் கிடைக்காது. வெளியில் வந்து சிந்தித்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். தோல்வியை சந்தித்தால் கலங்கி விடாதே. வெற்றிக்கு பிறகு தொடர்ந்து உழைப்பதும் தோல்விக்கு பிறகு தொடர்ந்து முயல்வதும் உன்னை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு குழம்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை உன் கையில் மட்டுமே உள்ளது. அதைவிட உன்னுடன் உன் அம்மா இருக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக உன் அம்மாவால் மாற்ற முடியும். என் அற்புதங்களை உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். இவ்வளவுதான் வாழ்க்கை என்று நீ நொந்து கொண்டிருக்கும் போதே வாழ்க்கையில் இவ்வளவு இன்பங்கள் உள்ளது என்பதை என்னால் உணர்த்த இயலும். விதிவிலக்காக என்னால் எதை வேண்டுமானாலும் செய்துவிட முடியும். கடைசி நொடியிலும் எல்லாம் மாறும். என்னை நம்புகிறாய் அல்லவா? உன் நம்பிக்கை வீண் போகாது. அதிசயங்களை காணப் போகிறாய். நான் வாக்குறுதி கொடுத்து விட்டால் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இனி ஒருபோதும் கலங்காதே. எதையும் நீயே நிர்ணயித்துக் கொள்ளாதே.
உன் வாழ்க்கையை நிர்ணயிக்க உன் அம்மா நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்காக மாற்றித் தருவேன். பிள்ளையே, எந்த இடத்தில் முடிந்துவிட்டது என்று நினைத்தாயோ அந்த இடத்திலிருந்தே ஆரம்பித்ததை நான் தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நான் எப்போதும் துணை இருப்பேன், கைவிட மாட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.